செம வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. ஜனா முன்னாடி வந்து என்கிட்ட இவங்க கை நிறையா நிறையா வாங்கியிருந்தாங்கன்னு சொல்லி மாட்டி விட்றாங்க அந்த இடத்துல. சும்மானு இருங்க, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி வினோத்தை வந்து கூப்பிட்றாங்க. ஆதாரம்லாம் இருக்குல்ல, நீங்கள் அந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணுங்கள். என்னடி இப்போ வேறு ஏதோ ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அமைதியாக இருங்கன்னொன்னே மீனா பேரை சொல்லி தான் நான் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து ஏகப்பட்ட பேருக்கு சாப்பாடெல்லாம் வந்து போட்டிருக்கோம். அதுவும் அந்த சத்து மாவை வந்து கொண்டு போய் வந்து மக்கள்கிட்ட ரீச் பண்ணுறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பமாக பயனளிச்சிச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. வாவ் தமிழ், உன் மேலே எல்லாரும் பழி போடணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சாணிக்கியத்தனத்தை யூஸ் பண்ணால் அந்த பணத்தை வாங்கி நம்ம கம்பெனி டெவலப் பண்ண சூப்பராக வந்து யோசிச்சுட்ருக்கம்மா, வேறு லெவல் தான், நீ போ அப்படின்னு சொல்லி செமையாக வந்து பாராட்டுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து மீனா ஃபேமிலிக்கு ஒன்றுமே புரியல. சிபி வந்து யோசிக்கிறாங்க, அதானே பார்த்தேன், இவளாவது பணத்துக்கு ஆசைப்படுறதாவது, உண்மைக்கு பேர் போனவளாச்சே இவ தான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. தப்பெல்லாம் வந்து அம்மா பேரில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லி, எதுக்குமா உனக்கு தேவையில்லாத வேலை, அம்மா இவ ஏமாத்துறாங்கிற மாதிரி ஜெகதாம்பாள்கிட்ட வந்து பேசுகிறாங்க. யார் ஏமாத்துறது யார் நடிக்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியாமலாம் இல்லை, நீ ஆரம்பத்தில் பேசும்போது தெளிவாக தான் பேசினேன், நானே வந்து யோசிக்கிற அளவு தான் இருந்துச்சு. ஆனால் தமிழோட பேச்சில் ஒரு கிளாரிட்டி இருந்துச்சு, அவர் டீல் பண்ணுற விஷயத்தில் என்னையே பார்த்த மாதிரி இருந்துச்சு. அதனால நிச்சயம் நீ பொய் சொல்கிறேங்கிறத அவள் நிரூபிச்சிருவா, அதனால தான் அமைதியாக வந்து நின்றுட்டு இருக்கேன். தேவையெல்லாம் பண்ணாத, தமிழ்கிட்ட பார்த்து கற்றுக்கணும், நீ அவளுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கணும்னு நினச்ச, அதே இது நம்ம கம்பெனி வந்து டெவலப்மெண்ட்டுக்கு அவள் வந்து செயல்பட்டுருக்கா. வாவு தமிழ், உன்னை நினச்சா ரொம்ப பேரும் புகழும் வந்து செம்மையாக நம்ம கம்பெனிக்கு வந்து வாங்கிட்டு வந்துடுவ போல இருக்கே, அதுவும் ஒரே நாளில் இந்த சத்துமாவை ரீச் பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம தமிழரசி சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க. சரி தமிழரசி, அடுத்தடுத்தது வந்து இதே மாதிரி கொண்டு போ. சிபி, உன்னோட மூமெண்ட்டில் எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லையே, கொஞ்சம் தமிழ் அளவுக்கு புத்திசாலித்தனமாக நடந்துக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு போனோன்னே கணேசன் வந்து பேசுனாங்க. எதுக்குமா உனக்கு தேவையில்லாத வேலை, நான் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி மாட்டி விடலான்னு பார்த்தா அது கடைசியில் இப்படி ஆகிப்போச்சு. நேத்தி மாமா மாட்டினாரு, இன்றைக்கி நீ மாட்டிக்கிட்டம்மா, உங்கள் ரெண்டு பேர் பேச்சையும் கேட்காம இருந்தாலே நான் உருப்பிட்டுருவான் போல இருக்கே. மாமா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு கம்பெனிக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல இன்றைக்கி ஏகப்பட்ட மீட்டிங்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக தமிழரசி கம்பெனிக்கு ஏகப்பட்ட பேர் வந்து வராங்க. அவங்க பண்ணுறதெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி சோதனை போடுறதுக்காக அதிகாரியெல்லாம் வராங்க. நாங்கள் இது மாதிரி இந்த சைட்லேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்கள வந்து உள்ளே விட்டுறாங்க. இந்த தகவலை தமிழரசிக்கிட்ட வந்து சொன்னோன்னே தமிழ் வேக வேகமாக இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போதைக்கு ஜனா மேடம் வேறு இல்லை, நம்ம தான் வந்து ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நாங்கள் பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். எல்லாமே கரெக்டாக தான் சார் இருக்கும். சுத்தபத்தத்தில் பேர் போனது சார் எங்கள் இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அதையும் தான் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துக்காக வந்து தமிழே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் கூட்டிகிட்டு போகிறதுனால எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை சார். எங்கள் கம்பெனிக்கு ஒரு பர்சன்ட் மவுசு தான். எப்படி இருந்தாலும் இந்த தகவலை நீங்கள் வந்து சொல்லிடுவீங்க. விளம்பரமே இல்லாமல் எங்களுக்கு பல வகையில் அட்வான்டேஜாக இருக்குது. இது மாதிரிலாம் யாரும் பேசி நான் கேட்டதே இல்லைம்மா. ஏன்னா நாங்கள் வந்தாலே என்னடா இவங்க வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆனால் நீங்கள் கரெக்டாக வந்து ரன் பண்ணுறதுனால தான் இப்படியெல்லாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. சரி பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. சரிம்மா, நீங்கள் கம்பெனியை சூப்பராக தான் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொல்கிறதுலையே தெரியுது. ஆனால் அப்பன்னு பார்த்து ஒரு ஃபோன் கால் வந்து வந்துடுது. இதை வந்து பார்த்த உடனே, என்னம்மா இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டு இருந்தீங்க, ஆனால் இப்போ ஒரு ஃபோன் கால் வந்து வந்திருக்கு, டிவி ஆன் பண்ணி பாருங்கன்னொன்னே இது மாதிரி ஜனா கம்பெனியில் ஏகப்பட்ட பொருள்லாம் தயார் பண்ணி எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ஏதோ ஒரு பிரச்சனைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாலஞ்சு பேர் வந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நீ என்னம்மா பதில் சொல்ல போகிற அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு தெரியல சார், நீங்கள் தான் நல்லாவே பார்த்துட்டீங்களே, எல்லாமே கரெக்டாக இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எது இப்படி சார் இது மாதிரிலாம் நடக்க வாய்ப்பு இருக்குது? இது சதியாக கூட இருக்கலாம். இது சதியாக இருக்குமோ, இல்லை உங்கள் கம்பெனியை வந்து வீழ்த்துறதுக்கு இது மாதிரி திட்டம் போடுறாங்களோன்னு எங்களுக்கு அவசியம் இல்லை, தேவையில்லை. இது மாதிரி நடந்திருக்கு. இன்னும் ரெண்டு நாளில் நீங்கள் விளக்கத்தை வந்து கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா அப்புறம் அவ்வளோதான், நான் மாட்டுக்கு வந்து பூட்டு போட்டுட்டு போய்கிட்டே இருப்பேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நின்றுட்டுருக்காங்க. என்னடா அது இப்படியெல்லாம் நடக்குதுன்னு ஜனாக்கு யாரோ வந்து ஃபோன் அடித்து சொல்கிறாங்க, மேடம் நீங்கள் முதல்ல டிவியை ஆன் பண்ணி பாருங்கன்னொன்னே அப்படியே டிவியை ஆன் பண்ணி பார்க்குறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் வந்து கேள்விப்பட்ட உடனே அப்படியே தமிழரசிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல தமிழரசிக்கு ஃபோன் அடித்த உடனே இவங்களுக்கு என்ன பண்ணும் எது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியல. என்னடா அது, இது புது வகையான இதுவாக இருக்கே, இதை எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப சிபியும் இந்த விஷயத்த வந்து கேள்விப்படுறாங்க. மச்சான் காலையிலேருந்து என்னமோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குல்ல கம்பெனியில், சரி என்ன ஏதுன்னு கேட்போம்னு சொல்லிட்டு தமிழரசி போகும்போது என்ன நடக்குது இங்கே எனக்கு தெரியல, ஆனால் என்னமோ ஒரு பெரிய விஷயம் வந்து நடக்க போகுதுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களும் வந்து டிவியை வந்து பார்த்துட்றாங்க. என்னடா இது புது வகையான இதுவாக இருக்கே, இதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போகிறோம், அவளெல்லாம் நம்பி நம்ம கம்பெனியெல்லாம் வந்து விடக்கூடாது, இது ஜனாவோட பொக்கிஷம், இந்த பொக்கிஷத்தை நம்ம நல்ல விதமாக வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டும் சிபியை வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பாட்டி முன்னாடியெல்லாம் இதை பற்றி பேசுகிற அளவுக்குலாம் எனக்கு தெம்பெல்லாம் கிடையாதுன்னு யோசிக்கிறாங்க. ஜனா ரொம்ப பாவங்கிற மாதிரி சொன்னோன்னே அவள் திட்டு வாங்கட்டும், ஆனால் இந்த பிரச்சனையை நான் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம.
தமிழ் தமிழ் போனோன்னே வந்து கேஷுவலாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஜனா பாட்டி, என்ன நடக்குது நம்ம கம்பெனியில்? இது நாள் வரைக்கும் இப்படியெல்லாம் வந்து நடந்ததே இல்லை. நான் எல்லாருக்கிட்டையும் பொறுப்பை கொடுத்துட்டு தள்ளி நின்னா என்னென்னமோ வந்து பண்ணி வச்சுருக்கீங்க. இதெல்லாம் ஏன் எப்படின்னு நான் தெரிஞ்சுக்க விரும்ப எனக்கு தேவை நல்லபடியாக நம்ம கம்பெனி வந்து ரன் ஆகிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் பாருங்கங்கிற மாதிரி ஜனா பாட்டி பேசுகிறாங்க.